ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ப்ளவுஸ் தைக்கும்போது நம்ம ஒரு 5 விஷயம் முக்கியமாக வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணி தைச்சிட்டோம்னா ப்ளவுஸ் ஃபிட்டிங் வந்து ரொம்ப சூப்பராக வரும். அதே மாதிரி ரொம்ப ஃபினிஷிங்காகவும் எப்படி தைக்கிறது அப்படிங்கிறத இந்த வீடியோ தொடர்ந்து பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப சிம்பிளாக புரியும். ஸோ இது இந்த ப்ளவுஸோட சேம் மெஷர்மெண்ட் உள்ள ப்ளவுஸ் வந்து கட்டிங் வீடியோ நான் எண்டு ஸ்க்ரீனில் வீடியோ கொடுக்குறேன். தேவைப்படுறவங்க அதை வந்து செக் பண்ணி பார்த்துக்கலாம். இது வந்து 32 இன்ச் அளவில் Blouse cutting, அதை தான் நம்ம இப்போ வந்து ஸ்டிச் பண்ண போகிறோம். கீழ் பக்கம் மடித்து தைக்கிறதுக்கு 1.75 இன்ச்சு நான் வந்து கிளாத் விட்டுருக்கேன். இப்போ பெல்ட்டு கிளாத்து நான் வந்து ப்ளவுஸ் கட் பண்ணும்போது கட் பண்ணல. இப்போ எப்படி நம்ம வந்து பெல்ட்டு கிளாத் வந்து கரெக்டாக கட் பண்ணுறதுங்கிறது உங்களுக்கு வந்து தெளிவாக அந்த வீடியோலேயே சொல்லிடுறேன். ஸோ ப்ளவுஸோட பேக்கும் ஃப்ரண்ட்டும் ஷோல்டர் கரெக்டாக இருக்கிற மாதிரி, சைடு ஆம்ஹோல் கிட்ட கரெக்டாக இருக்கிற மாதிரி எடுத்துக்கங்க. இப்போ பேக்கும் ஃப்ரண்ட்டும் அளந்துக்கலாம். பேக் சைடு 2.75 இன்ச்சு இருக்குது, ஃப்ரண்ட்டில் 3.5 இருக்குது. ஸோ ரெண்டு பக்கமும் அரை அரை இன்ச்சு நம்ம எக்ஸ்ட்ரா வந்து கிளாத் வச்சு கட் பண்ணணும். இப்போ பெல்ட்டோட நீளம் எவ்வளோ எடுக்கணும் பார்த்தீங்கன்னா, பேக் சைடு கிளாத்தில் ஃபுல் அளவு அப்படியே அளந்துட்டு அதுலேருந்து 1 இன்ச்சு கம்மி பண்ணி நம்ம பெல்ட்டோட நீளம் வந்து எடுத்துக்கலாம், ரொம்ப கரெக்டாக இருக்கும். ஃப்ரண்ட் சைடு வந்து டாட் பிடிச்சிட்டோம்னா மொத்தமாக 1 இன்ச்சு குறையும். அப்போ அரை இன்ச்சு பிடிச்சா போதுமா அப்படின்னு நீங்கள் கேட்பீங்க, தாராளமாக போதும். பேக்கை விட ஃப்ரண்ட்டில் அரை இன்ச்சு அதிகமாக எடுத்து வச்சு நம்ம பெல்ட்டோட உயரம் கட் பண்ணோம்னாலே போதும். இந்த ப்ளவுஸ்க்கு வந்து சென்டர் டாட்டோட, அதாவது சைடு டாட் பிடிப்போம்ல, கீழ் பக்கம் உள்ள டாட்டு மெயின் டாட்டோட அகலம் வந்து ஒரு 2 இன்ச்சு, அதாவது ஒரு சைடுக்கு 1 இன்ச்சு நம்ம வந்து கிளாத் விட்டு நான் வந்து டாட் பிடிக்கிறதுக்கு மார்க் பண்ணியிருக்கேன். பேக் சைடில் கிளாத் வந்து ஃபஸ்ட்டு ஒரு 1/4 இன்ச்சு வந்து மடிச்சுட்டு நல்லா விரலால் ஒரே சேமாக தேய்ச்சி எடுத்துட்டு மீதி இருக்கிற கிளாத்தை அப்படியே மடித்து எட்ஜில் தையல் போட்டு எடுத்துக்கலாம். அவ்வளோதான் பேக் சைடு ஃபினிஷிங். டாட் வந்து நான் வந்து லாஸ்ட்டில் தான் பிடிப்பேன். இப்போ இது வந்து நான் எப்படி கிராஸ் கட் பண்ணுறேன்னு பார்த்துங்க. சைடு ரெண்டாக மடிச்சுக்கிட்டேன். மடிச்சுட்டு ஒரு அரை இன்ச்சு கீழ் பக்கம் இடுப்பு பக்கம் மார்க் பண்ணிவிட்டு மேலேருந்து ஒரு 2 இன்ச்சுக்குள்ளே மார்க் பண்ணி நிப்பாட்டிக்கிட்டு இந்த மாதிரி கிராஸ் எடுத்துக்கிறேன். இது வந்து உடம்போட சுற்றளவும் இடுப்போட சுற்றளவும் ஒரே அளவில் வச்சு நம்ம கட் பண்ணுவோம் பார்த்தீங்களா, அதை மாதிரி கட் பண்ணியிருந்தீங்கன்னா மட்டும் இந்த அரை இன்ச்சு கிளாத் வந்து கிராஸ் எடுங்க. இல்லை கரெக்டாக அளவு டாட்டோட அளவு வேஸ்ட் அளவு கரெக்டாக வச்சு நீங்கள் அளவு மார்க் பண்ணி கட் பண்ணிட்டீங்கன்னா இந்த கிராஸ் வந்து எடுக்க தேவையில்ல. நெக்ஸ்ட் வந்து இப்போ பெல்ட்டு கிளாத்து எக்ஸ்ட்ரா 2 கிளாத்து கொடுப்போம்ல, அதுக்கும் நமக்கு வந்து இந்த ப்ளவுஸ் பீட்லேயே இருக்கிறதுனால இதுலேயே நான் கட் பண்ணிக்கிறேன். இப்போ வந்து 10.5 இன்ச்சு இருந்துச்சுல்ல, 1 இன்ச்சு கம்மி பண்ணி 9.5 இன்ச்சு, இது வந்து பெல்ட்டோட நீளம் நமக்கு இந்த அளவுக்கு எடுத்துக்கலாம். இப்போ உங்களுக்கு மெயின் கிளாத்தில், அதாவது இந்த ப்ளவுஸ் பீட்லேயே கிளாத் பத்தலைன்னா வேறு கிளாத் வந்து இதே மாதிரி நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கலாம். அதே மாதிரி நெக் பீஸ் வந்து ஃபுல் பீஸ் அப்படியே வந்து பேக்கு நெக்கு ஃப்ரண்ட்டு நெக் ரெண்டுத்தையும் அப்படியே நான் வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். நெக் வந்து ஃபினிஷிங் பண்ணால் எப்போதுமே நெக் பீஸ்லேருந்து நம்ம தச்சு எடுத்தோம்னா ஃபினிஷிங் ரொம்ப நீட்டாக இருக்கும். இது வந்து diamond shape neck. So neck piece வந்து நம்ம தனியாக எடுத்து வச்சுட்டோம். இப்போ இதை மாதிரி எக்ஸ்ட்ரா கிளாத்து கட் பண்ணால் அது வந்து ரெண்டாக ஃபோல்டிங்கில் இருக்குது. அது மாதிரி இதை மாதிரி பிரித்து கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ பெல்ட்டோட உயரம் ஃப்ரண்ட்டில் எடுத்த அளவு இருக்குது பார்த்தீங்களா, அது எந்த அளவு தேவையோ அந்த அளவை விட்டுட்டு அந்த அளவுக்கு நீளம் இருக்கிற மாதிரி மீதி இருக்கிற கிளாத்தை அப்படியே வந்து நான் மடிச்சுக்கிட்டேன். 4 இன்ச்சு வேணும், நான் 5 இன்ச்சு வச்சு மடிச்சுட்டு கீழே எக்ஸ்ட்ரா இருக்கிற கிளாத்தை மடிச்சுட்டு அப்படியே வந்து மடித்து தையல் போடுறோம். அதாவது ஒன் பார்ட் ரெசிபி மாதிரி நம்ம ஒரே தையலில் பெல்ட்டோட பாட்டம் வந்து தைக்கிற மெத்தடு தான் இது. ரொம்ப ஈஸி, ரொம்ப யார் வேணாலும் இதை மாதிரி ஈஸியாக தைச்சிட முடியும். இப்போ மேலே இன்னொரு கிளாத்தை வச்சுட்டு கீழ்ப்பக்கம் ஒரு அரை இன்ச்சு எக்ஸ்ட்ரா விட்டுருந்தேன். அதை வந்து மடித்து இந்த மாதிரி எட்ஜில் தையல் போட்டுக்கிட்டோம். ஸோ அவ்வளோதான். ஒரே தையலில் நமக்கு இந்த பெல்ட்டு ஸ்டிச்சிங் வந்து கீழ்ப்பக்கம் அடிப்பக்கம் வந்து ரொம்ப நீட்டாக இருக்கும். நல்லா அடியில் திக்னஸாகவும் இருக்கும். மேல் பக்கம் தேவையான அளவு கிளாத்து அதே கிளாத்து கொடுத்தும் நம்ம தைச்சிட்டோம். ஸோ ஃப்ரண்ட்டில் வந்து ஒரு 1/4 இன்ச்சு நேராக இருக்கிற மாதிரி கிளாத்தை வச்சு ஸ்ட்ரைட்டாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். ஃப்ரண்ட்டில் 4 இன்ச்சும் பேக்கில் 3.25 இன்ச்சும், அதாவது நம்ம பேக்கு ஃப்ரண்ட் என்ன அளவு ப்ளவுஸில் கட்டிங் ப்ளவுஸில் எடுத்தோமோ அதுலேருந்து அரை அரை இன்ச்சு தையலுக்கு எக்ஸ்ட்ரா வச்சு மார்க் பண்ணிக்கிட்டேன். நான் இன்னொரு தடவை வேணாலும் உங்களுக்கு அளந்து பார்க்குறேன். ஏன்னா ஃப்ரண்ட்டோட பேக் ரொம்ப முக்கியம், சைடு அப் அண்ட் டவுன் வராமல் இருக்கிறதுக்கு. இப்போ அளவு வந்து கரெக்டாக வந்து எடுத்து நம்ம மார்க் பண்ணிக்கிட்டோம். ஒரு ப்ளவுஸில் வந்து நம்ம வந்து ஷோல்டர் சரியாமல் ஆம் ஹோல் ஃபிட்டிங் கரெக்டாக, சைடு ஜாயிண்ட் கரெக்டாக, அப்புறம் நெக் வந்து ஃபினிஷிங் நீட்டாக தைச்சிட்டு கரெக்டாக இதெல்லாம் தைச்சிட்டோம்னாலே நமக்கு வந்து ஃபிட்டிங் வந்து ரொம்ப சூப்பராக அமைஞ்சிரும். ஸோ ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஃபுல்லாக வந்து இந்த நான் சொல்கிற எல்லா டிப்ஸையும் ஃபாலோ பண்ணி நீங்கள் வந்து ப்ளவுஸ் தைச்சி பாருங்கள். உங்களுக்கு சைடு அப் அண்ட் டவுன்லாம் வராது. இதை மாதிரி நீங்கள் வந்து பெல்ட் அளவெடுத்து தைச்சிட்டு நீங்கள் மார்க் பண்ணி கட் பண்ணி ஜாயின் பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக வரும். ஸோ டாட் வந்து நான் வந்து ரெண்டு ரெண்டு தையல் போட்டு ரெண்டு சைடும் டாட் வந்து இதை மாதிரி தைச்சி எடுத்துக்கிறேன். ஸோ ஆம்கோல் கிட்ட வர டாட்டை வந்து நல்லா உங்களுக்கு எந்த இடத்துல கரெக்டாக அந்த 3 டாட் வந்து ஷேப் கரெக்டாக வருமோ அந்த இடத்துல அதுக்கு தகுந்த மாதிரி பிடிச்சி இதை மாதிரி எடுத்துங்க. ஸோ ரெண்டு பக்கமும் இதை மாதிரி டாட் பிடிச்சி எடுத்துகிட்டு பெல்ட்டோட ஃப்ரண்ட் பீஸ் இதை மாதிரி எடுத்து வச்சுங்க. இப்போ ஃபஸ்ட்டு வந்து கிராஸாக அந்த மாதிரி முக்கோணம் மாதிரி ஒரு கோடு போட்டுங்க. அதுக்கு மேலே தான் நம்ம ப்ளவுஸோட ஃப்ரண்ட் பீஸை வைக்கணும். அதாவது ராங் சைடு வந்து மேலே இருக்குது, பட்டி கிளாத்து கீழே இருக்குது. ரெண்டு கிளாத்தும் சேர்கிற இடத்துல ஒரு கார்னர் மாதிரி முக்கோண ஷேப்பில் வரும். அந்த இடத்துலேருந்து தான் நம்ம தையல் போடுறோம். 1/4 இன்ச் அளவுக்கு ஜாயின் பண்ணி எடுத்துக்கிட்டு ஜாயிண்ட்டை வந்து அப்படியே கீழ் சைடாக திருப்பி நல்லா எட்ஜில், அதாவது படிமான தையல் வந்து கிளாத் மேலே, அதாவது நம்ம பெல்ட்டு கிளாத்தில் நல்லா ஓரத்தில் வர மாதிரி தையல் போட்டு இது மாதிரி ஃபினிஷிங் பண்ணிக்கலாம். இப்போ நான் வச்சு காட்டுறேன் பாருங்கள், இந்த கிராஸ் எந்த அளவுக்கு நீங்கள் வைக்கணும்னு. இப்போ இதை மாதிரி வச்சுட்டு இந்த கார்னரில் கரெக்டாக வந்து ஜாயின் பண்ணிங்க. அதே மாதிரி அந்த டாட்டை வந்து கொஞ்சமாக மேல் பக்கம் கிராஸாக மடிச்சுட்டு தையல் போடும்போது நல்லா நமக்கு ஃபினிஷிங் ரொம்ப நீட்டாக இருக்கும். ஸோ 5 ஸ்டெப் தான். மெயினாக உங்களுக்கு ஷோல்டர் சரியக்கூடாது. ஸ்லீவோட ஆம்ஹோல்ஸ் ஜாயின் பண்ணும்போது ப்ளவுஸ் ஆம்ஹோலும் ஸ்லீவ் ஆம்ஹோல் ரவுண்டும் கரெக்டாக மேட்ச் ஆகணும். சைடு வந்து ஏற்றம் இறக்கம் இல்லாமல் இருக்கணும். நெக் ஷேப் வந்து கரெக்டாக இருக்கணும். இதெல்லாம் நம்ம கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டோம்னாலே உடம்பு சுற்றளவு கரெக்டாக வச்சுட்டிங்கனாலே உங்களுக்கு ஷோல்டர் லூஸ் வந்து கொடுக்காது. ஸோ இதை மாதிரி இந்த இது வந்து 2x2 cloth, இது மாதிரி கிளாத் தைக்கும்போது நீங்கள் இந்த மாதிரி விஷயங்கள் ஒரு 5 விஷயம்தான் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கிட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ ஐப்பட்டிக்கு 4 இன்ச்சும் ஹூக் பட்டிக்கு 2.5 இன்ச்சு கிளாத் எடுத்திருந்தோம். ஃபஸ்ட்டு வந்து ஐப்பட்டி கிளாத் வந்து ப்ளவுஸோட சேர்த்து வந்து ஒரு அரை இன்ச்சில் ஜாயின் பண்ணிக்கிட்டு மீதி இருக்கிற எக்ஸ்ட்ரா கிளாத்தை வந்து ஒரு 3/4 இன்ச்சுக்கு ஐப்பட்டியோட அகலம் வரா மாதிரி நான் வந்து தைச்சி எடுத்துக்கிறேன். இப்போ ஒரு பாதி தூரம் வந்ததுக்கு அப்புறமே நீங்கள் கீழே இதை மாதிரி ஃபோல்டிங் பண்ணி எட்ஜில் தையல் போட்டுங்க. சேஃப்டி தையல் இடையில போடுற மாதிரி தான் எப்போதும் போல். ஸோ அவ்வளோதான், ரொம்ப சிம்பிள் இந்த ஐப்பட்டி ஸ்டிச்சிங்லாம் வந்து. இதே மாதிரி ஹூக் பட்டி இது வந்து வசம் உங்களுக்கு லெஃப்ட் ரைட் மாறி வேணும்னாலும் நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி தைச்சிக்கலாம். நான் தைக்கிற மெத்தட் என்னமோ ரெண்டும் இதே மாதிரி தான். ஜாயின் பண்ணிட்டோம். ஜாயிண்ட்டை வந்து அப்படியே அந்த ஹூக் பீஸ் பக்கமாக திருப்பிட்டு படிமான தையல் போட்டுட்டோம். இப்போ ஹூக் பட்டிக்கு வந்து வெளிப்பக்கம் எந்த அகல அளவுக்கு நமக்கு ஹூக் பட்டியோட அகலம் தேவையோ மீதி கிளாத்தை அப்படியே மடிச்சிருங்க. மறுபடியும் இன்னொரு ஃபோல்டிங் பண்ணிவிட்டு மேலே ரொம்ப இழுக்காமல் கீழ் பக்கமாக இழுத்துட்டு சைடில் வந்து ஒரு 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 அரை ஃபுட் அளவுக்கு கேப் விட்டுட்டு எட்ஜில் இது மாதிரி தையல் போட்டு ஃபினிஷிங் பண்ணிங்க. ஹூக் பட்டிக்கு வந்து நம்ம இடையில எங்கேயுமே டாட்லாம் வைக்க தேவையில்ல, ஃபினிஷிங் ரொம்ப நீட்டாக வரும். தைச்சதுக்கப்புறம் இந்த மாதிரி ரெண்டு பக்கமும் ஹூக் பீஸும் ஐ பீஸும் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துங்க. ஒரு வேளை உங்களுக்கு ஏற்ற இறக்கம் வந்துச்சுன்னா நீங்கள் இந்த ஃப்ரண்ட்டில் வந்து கொஞ்சமாக ஷேப் வந்து கரெக்டாக அட்ஜஸ்ட் பண்ணி கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் வந்து ஷோல்டர் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். என்ன அளவு நீங்கள் மார்க்கிங்கில் விட்ருக்கீங்களோ அதே அளவு கரெக்டாக வந்து ஜாயின் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நமக்கு ஸ்லீவ் ஜாயின் பண்ணும்போது நமக்கு கரெக்டான அளவில் வரும். ஷோல்டர் ஜாயிண்ட்டு எப்போதும் போல் 2 தையல் போட்டு ஃபினிஷிங் பண்ணிக்கிறேன். இப்போ நம்ம ஸ்லீவ் ஜாயின் பண்ணுறதுக்கு முன்னாடி ஸ்லீவ் வந்து தச்சு எடுத்துக்கலாம். ஸ்லீவோட ஃப்ரண்ட் வந்து மார்க் பண்ணியிருக்கேன். அது ஏன்னா லெஃப்ட் ரைட் வசம் மாறாமல் ப்ளவுஸ்லேயும் சரி ஸ்லீவ்லேயும் சரி பெல்ட் கிளாத்லேயும் அந்த ஒரு விஷயம் தான் நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணணும். அதுக்காக ஃப்ரண்ட் வந்து இதை மாதிரி கரெக்டாக மார்க் பண்ணி எடுத்து வச்சிங்க. இப்போ 1.25 இன்ச்சு கீழே மடித்து தைய எம்மிங் பண்ணணும். அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு ஒரு 1/4 இன்ச்சு மடிச்சுட்டு இந்த மாதிரி எட்ஜில் தையல் போடலாம். இது வந்து ஓட்டு தையலே கூட போட்டுக்கலாம். ஸ்லீவோட பேக் சைடு முடிச்சிருக்கோம். அடுத்தது ஆரம்பிக்கும் போது ஸ்லீவோட அடுத்த ஸ்லீவ் வந்து பேக் சைடு. ஃபஸ்ட்டு ஃப்ரண்ட்டில் ஆரம்பித்து பேக்கில் முடித்தோம். அடுத்தது பேக் ஸ்லீவில் ஆரம்பித்து ஃப்ரண்ட் ஸ்லீவில் முடிச்சிருக்கோம். அதாவது குடஞ்சி கட் பண்ணோம்ல அதில் வந்து முடிச்சிருக்கோம். இந்த வசம் மட்டும் நீங்கள் கரெக்டாக தைச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு லெஃப்ட் ரைட் வசம் மாறாது, பிரிக்க வேண்டிய அவசியமே இருக்காது. இப்போ சென்டரில் ஓட்டு தையல் போட்டுக்கிறேன். ஹெம்மிங் பண்ணிவிட்டு இந்த தையலை கண்டிப்பாக வந்து பிரித்து எடுத்துடணும். நம்ம தையல் போட்டுட்டு நம்ம ஹெம்மிங் பண்ணும்போது ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதுக்காக இந்த தையல் போட்டுக்கிறோம். தையல் போட்டுட்டு நம்ம வந்து கண்டிப்பாக அந்த தையலை பிரித்து எடுத்துக்கணும். ஸோ சென்ட்ரு வந்து ஸ்லீவோட சென்ட்ரு இதை மாதிரி மார்க் பண்ணி வச்சுக்கோங்க. ஷோல்டர் ஜாயின் பண்ணும்போது ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ இந்த ப்ளவுஸில் வந்து ஷோல்டர்கிட்டேருந்து நம்ம ஸ்லீவ் வந்து ஜாயின் பண்ணலாம். உங்களுக்கு ஷோல்டரில் ஏதாவது அந்த ஸ்லீவ் ஜாயின் பண்ணுறதுல மிஸ்டேக் வந்துக்கிட்டே இருக்குன்னா நீங்கள் இந்த ஸ்டெப்பை ஃபாலோ பண்ணுங்கள். நான் சொல்லித்தர மாதிரி ரொம்ப கரெக்டாக வரும். பேக்குக்கு ஈக்குவலாக ஃப்ரண்ட்டோட உடம்பு சுற்றளவு மார்க் பண்ணிக்கிட்டேன். 8.5 இன்ச்சு கரெக்டாக 32 இன்ச்சு சொன்னேன் பார்த்தீங்களா. அப்போ ஒரு பக்கத்துக்கு 8.5 இன்ச்சு நமக்கு ஐப்பட்டி பக்கம் ஐப்பட்டியை விட்டுட்டு நம்ம உடம்போட சுற்றளவு கரெக்டாக இருக்கான்னு நான் அளந்துக்கிட்டேன். அளந்துட்டு கரெக்டாக அது மாதிரி எடுத்து வச்சிங்க. ஷோல்டர்லாம் கரெக்டாக இருக்கணும். இப்போ வந்து எப்போதுமே நம்ம கட்டிங்கில் எவ்வளோ கரெக்டாக கட் பண்ணாலும் சின்ன சின்ன கரெக்ஷன் வந்து நம்ம ஸ்லீவ் பக்கம் வந்து சரி பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அளவு ப்ளவுஸ்க்கு ஈக்குவலாக எந்த அளவுக்கு கரெக்டாக ஷோல்டர் அகலம் தேவையோ அதை வந்து மார்க் பண்ணிவிட்டு எக்ஸ்ட்ரா இருக்கிற கிளாத்தை இந்த மாதிரி அப்படியே பேக் சைடு திருப்பிக்கிட்டு நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ உடம்போட சுற்றளவு வந்து இந்த மாதிரி மார்க் பண்ணிக்கங்க. மார்க் பண்ணிவிட்டு நான் ஸ்லீவ் வந்து என்னோடய மெத்தடில் நான் வந்து என்னோடய ஸ்டைலில் நான் ஒரு தடவை அளந்து பார்த்துக்கிறேன். இப்படி தான் நான் அளந்து பார்த்துட்டு கொஞ்சமாக ஸ்லீவ் வந்து எக்ஸஸாக இருக்கணும் எனக்கு. இப்போ இதை மாதிரி இருக்கும்போது நான் ஆம்ஹோல் கிட்டேருந்தே ஜாயின் பண்ணுவேன். ஆனால் ரொம்ப ஈஸியாக உங்களுக்கு இதில் வந்து நான் ஷோல்டர்லேருந்து ஜாயின் பண்ணுற மெத்தடையும் காமிக்கிறேன். ரெண்டு பக்கமும் அதே மாதிரி கரெக்ஷன் பண்ணி எடுத்துக்கிட்டு இப்போ ஷோல்டர் ஜாயிண்ட் வந்து அதாவது பேக் சைடு கிளாத்து ப்ளவுஸோட பேக் சைடுக்குள்ள அந்த பக்கம் திருப்பி வச்சுருங்க. ஸ்லீவோட சென்டர் மார்க் பண்ணியிருக்கோம்ல, அதுவும் இந்த ஷோல்டர் ஜாயிண்ட்டும் கரெக்டாக வரா மாதிரி சென்டர்லேருந்து நான் வந்து உங்களுக்கு ஸ்லீவ் அட்டாச் பண்ணி காட்டுறேன். எப்போதுமே நான் ஆம்ஹோல்லேருந்து தான் ஜாயின் பண்ணுவேன். இந்த ப்ளவுஸில் வந்து நான் வந்து சென்டர்லேருந்து உங்களுக்கு ஜாயின் பண்ணி காட்டுறேன். பிகினர்ஸ் வந்து உங்களுக்கு ஸ்லீவ் ரவுண்டு ஜாயின் பண்ணும்போது உங்களுக்கு ஏதாவது மிஸ்டேக் வருது அப்படின்னா இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ ரெண்டு ஜாயிண்ட்டும் நமக்கு உடம்போட சுற்றளவும் ஸ்லீவோட ரவுண்டு சுற்றளவும் ஆம்ஹோல் சுற்றளவும் கரெக்டாக மேட்ச் ஆகுது. இப்போ அதே மாதிரி ஸ்லீவில் வந்து இந்த ஒரு இன்ச்சுக்கு அப்புறம் தானே நம்ம அந்த வளைவாக கட் பண்ணுவோம். அதை வந்து லைட்டாக வெளியில் தள்ளி இந்த மாதிரி ஜாயின் பண்ணுங்கள். ஏன்னா அந்த இடம் வந்து ஸ்ட்ரைட்டாக இருக்கும். இப்போ ஜாயின் பண்ணிட்டு வரும்போது நமக்கு லைட்டாக அந்த இடம் வந்து கொஞ்சம் பிசுறு வந்து வெளியில் தள்ளி தைச்சா தான் நமக்கு அந்த ரவுண்ட் ஷேப் வந்து கரெக்டாக வரும். பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு கிளாத்து மட்டும் லைட்டாக வெளியில் இருக்கும், அந்த அதாவது ஷோல்டருக்கு நேராக வரப்போ. இப்போ இந்த வளைவு அதை மாதிரி தைக்கும்போது நமக்கு எங்கேயுமே புடச்சிக்கிட்டுலாம் இல்லாமல் ரொம்ப நீட்டாக வரும். ஸோ சைடு வந்து நமக்கு அப் அண்ட் டவுனே இல்லாமல் கரெக்டாக இருக்குது பாருங்கள். இதே மாதிரி ரெண்டு சைடும் ஸ்லீவ் நீங்கள் ஷோல்டர்லேருந்தே ஜாயின் பண்ணுங்கள், கரெக்டாக வரும். இப்போ இடுப்போட சுற்றளவு வந்து நம்ம சைடு ஜாயின் பண்ணுறதுக்கு முன்னாடி அளவு ப்ளவுஸில் அளந்து எடுத்துக்கிறேன். ஐப்பட்டியை விட்டுட்டு அளக்கணும், ஹூக் பட்டியை சேர்த்து அளக்கணும். 6.5 இன்ச்சு வருது. அதை வந்து மார்க் பண்ணிக்கிட்டு ஒரு சைடு வந்து கீழ்ப்பக்கம் இடுப்பு பக்கத்துலேருந்து நான் வந்து சைடு ஜாயின் பண்ணுறேன். இடுப்பு கொஞ்சம் தூரம் தச்சு நிப்பாட்டிக்கிட்டு அப்படியே ஸ்லீவ் வந்து அளவு மார்க் பண்ணிக்கலாம். ஸ்லீவோட சுற்றளவு வந்து 5.25 ஆம்ஹோல் சுற்றளவு 6.25 வேணும் எனக்கு. அதை வந்து நம்ம மார்க் பண்ணிக்கிட்டு முன்கை சுற்றளவு மார்க் பண்ணிவிட்டு அப்படியே வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ தச்சுட்டு நமக்கு ஆம்ஹோல் சுற்றளவும் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கலாம். தச்சுட்டு வரும்போதே உங்களுக்கு வந்து கரெக்டாக அந்த ஜாயிண்ட் வந்து கரெக்டாக இருக்கா என்னங்கிறது தெரியும். ஏதாவது ஒரு சைடு உங்களுக்கு கூட குறைச்சோன்னா லைட்டாக வந்து கிளாத்தை இழுத்து அட்ஜஸ்ட் பண்ணி கூட நீங்கள் தைக்கலாம். அது வந்து உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். அதே மாதிரி ஃப்ரண்ட்டில் இடுப்பு பக்கம் வந்து கிளாத்தை கொஞ்சம் முன்ன பின்ன தள்ளி வச்சா உங்களுக்கு நேராக வரும் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சுன்னா இடுப்போட பெல்ட்டு கிளாத்தை கொஞ்சம் பேக் சைடுக்குள்ளேருந்து கொஞ்சம் முன்னாடி தள்ளி கூட வச்சு ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ உடம்போட சுற்றளவு ஆம்ஹோல் சுற்றளவு எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு ஒரு தையல் மட்டும் போட்டு ஜாயின் பண்ணிக்கிட்டு அளந்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம எக்ஸ்ட்ரா கிளாத் வந்து போட்டுக்கலாம். ஸோ நமக்கு ஆம்ஹோல் ஜாயின்லாம் ரொம்ப கரெக்டாக வந்துடுச்சு. இதே மாதிரி ரெண்டு சைடும் ஜாயின் பண்ணிக்கலாம். ஒரு பக்கம் வந்து இடுப்பு பக்கத்துலேருந்து ஜாயின் பண்ணோம். இப்போ இன்னொரு பக்கம் வந்து சைடு ஜாயின் வந்து ஃபஸ்ட்டு ஸ்லீவ் மார்க் பண்ணிவிட்டு ஸ்லீவ்லேருந்து ஜாயின் பண்ணிட்டு வரேன்.
அதே மாதிரி தான் முன்கை சுற்றளவை மார்க் பண்ணிவிட்டு தச்சு நிப்பாட்டிக்கிறோம். அதுக்கப்புறம் அப்படியே இடுப்பு பக்கம் வந்துட்டு இடுப்போட சுற்றளவை மார்க் பண்ணிவிட்டு சேர்ந்தா மாதிரி பேக்கு ஃப்ரண்ட்டு ரெண்டையும் விரலால் பிடிச்சிக்கிட்டு அப்படியே தையல் போட்டுக்கிட்டே வாங்க. ஆம்கோல் கிட்டே நிப்பாட்டிட்டு இப்போ கிளாத்து கீழ் பக்கம் இதை இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், ஃப்ரண்ட் பீஸ் வந்து நான் கொஞ்சம் தள்ளி வச்சுருப்பேன். எந்த இடத்துல வைக்கும்போது உங்களுக்கு பேக்கு ஃப்ரண்ட்டு ஈக்குவலாக வருதுன்னு பார்த்துக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி கிளாத் வந்து நீங்கள் தள்ளி வச்சுக்கிட்டு சைடு ஜாயின் பண்ணும்போது உங்களுக்கு அப் அண்ட் டவுன் வரவே வராது. சேம் ரெண்டு சைடும் ஒரே அளவு இருக்கான்னு நான் செக் பண்ணிவிட்டு அடுத்தடுத்த தையல் நம்ம போட்டுக்கலாம். கட்டிங் கரெக்டாக கொடுத்துட்டிங்கன்னா கரெக்டாக வரும். ஆம்கோல்கிட்ட சின்ன சின்ன கரெக்ஷன் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து சைடெலாம் ஜாயின் பண்ணுங்கள். நான் சொல்லித்தர மெத்தட்லேயே நீங்கள் வந்து தைச்சி பாருங்கள், ரொம்ப ஈஸியாக வரும். ஸோ இப்போ வந்து டாட் பிடிச்சி எடுத்துக்கிறேன். சைடு ஜாயிண்ட் ரெண்டையும் ஒன்றா வச்சுட்டு முதுகு பக்கத்துலேருந்து அந்த சைடு ஜாயிண்ட் வரைக்கும் என்ன அளவு இருக்கோ அதில் சென்டர் இது மாதிரி மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு ப்ளவுஸில் வந்து இடுப்பு சுற்றளவு அளந்து பார்த்துட்டு எக்ஸ்ட்ரா வந்து எவ்வளோ கிளாத் இருக்கோ அதை அப்படியே 4ஆக டிவைட் பண்ணி ஒரு பக்கத்துக்கு என்ன அளவோ அதை வந்து இதை மாதிரி பிடிச்சி வந்து டாட் பிடிச்சிங்க. 4 இன்ச்சு டாட்டோட நீளம் அகலம் வந்து எக்ஸ்ட்ரா இருக்கிற கிளாத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து பிடிச்சிக்கலாம். இப்போ ஹூக் பட்டி பக்கம் சேர்த்து வச்சு இடுப்போட சுற்றளவு நான் இது மாதிரி அளந்து பார்க்குறேன். ஐப்பட்டி பக்கம் ஐப்பட்டியோட ஜாயிண்ட் ரெண்டும் கரெக்டாக வரணும். ஐ எங்கே தைச்சிருக்காங்கன்னு பார்த்துங்க. அந்த இடம் வரைக்கும் நம்ம இது மாதிரி தான் இடுப்பு சுற்றளவு வந்து அளந்து பார்த்துக்கணும். அதே மாதிரி நெக் சைடும் வந்து ஐப்பட்டி பக்கத்துலேருந்து அளக்கிறேன். அந்த ஜாயிண்ட் தையல் ரெண்டும் ஈக்குவலாக வரணும். ஒரு சில ப்ளவுஸில் அளவு ஐப்பட்டி சின்னதாகவோ பெருசாகவோ இருக்கலாம், அதை நம்ம கணக்கில் எடுத்துக்கக்கூடாது. அந்த தையல் தான் நமக்கு நேராக வச்சுட்டு கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது அளவுகள் எல்லாமே நமக்கு சரியாக இருக்குது. உயரம் எல்லாமே நமக்கு தேவையான அளவு கரெக்டாக தைச்சி எடுத்தாச்சு. ஸோ இது வந்து டைமண்ட் நெக்கு கிட்டத்தட்ட பாஸ் ஷேப் மாதிரி நம்ம நேர் பீஸ் கொடுத்து தான் தைக்க போகிறோம். நெக் பீஸ் அப்படியே வந்து நான் அது மாதிரி நல்லா ஃபோல்டிங் பண்ணிவிட்டு அகலம் என்ன இருக்குதுன்னு பார்த்துட்டு அதை வந்து சென்டர் பண்ணி அப்படியே 4 கிளாத் வந்து நான் கட் பண்ண போகிறேன். உங்களுக்கு நெக்கோடைய இறக்கம் என்ன அளவாக இருந்தாலும் சரி, நீங்கள் அந்த பீஸை வந்து நேர் பீஸ் கொடுத்து பா நெக்கு தைக்கிறீங்க, டைமண்ட் நெக்கு தைக்கிறீங்கன்னா கரெக்டாக 4 பீஸாக கட் பண்ணிக்கிட்டு ஜாயின் பண்ணி தைங்க. அதே மாதிரி ரவுண்ட் ஷேப் நெக் அப்படின்னா உங்கள் நெக் பீஸில் ஃபுல்லாகவே கிராஸ் பீஸ் வந்து 6 பீஸ் குறையாமல் எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த நெக்கோட சுற்றளவுக்கு கரெக்டாக வரும் நமக்கு. எல்லாம் சின்ன சின்ன டிப்ஸ் தான், தைக்க தைக்க வந்து நமக்கு அது கரெக்டாக புரிஞ்சிடும். ஸோ 4 பீஸ் நான் எடுத்திருந்தேன் அந்த நெக்கோட பீஸ்க்கு. நமக்கு அந்த நெக்கோட சுற்றளவுக்கு தைக்கும் போதே உங்களுக்கு தெரியும், நான் தைச்சிட்டு வரும்போது தெரியும். ஃப்ளீட் வைக்கிறதுக்கு எல்லாத்தையுமே நமக்கு அது கரெக்டாக இருக்கும். ஸோ கீழ்ப்பக்கம் 1 ஃபுட் அளவு கிளாத் மடிச்சுட்டு இந்த மாதிரி தையல் போட்டுக்கலாம். 1 ஃபுட்லேருந்து 1/4 இன்ச்சு வரைக்கும் கூட நம்ம மடிச்சுக்கலாம். ஏன்னா 1 இன்ச்சு கிளாத் விட்டு நம்ம அந்த அகலம் வந்து நெக் பீஸ் வந்து கட் பண்ணி எடுத்திருக்கோம். ஸோ ஃபஸ்ட்டு ஒரு 1/4 இன்ச்சு மடிச்சுட்டு எட்ஜில் தையல் போட்டுக்குங்க.
இப்போ அதே மாதிரி நெக் பீஸை வச்சு தைச்சிட்டு அதுக்கு மேலே ப்ளவுஸ் பீஸோட ராங் சைடு மேலே இருக்குது. நான் எப்போதுமே நெக் பீஸ் வந்து கீழ் பக்கம் தான் வச்சுட்டு தைப்பேன். ஒரு இன்ச்சுக்கு அடுப்பறம் ஒரு இன்ச்சு ஒரு இன்ச்சு கேப் விட்டு ஒரு 3 ஃப்ளீட், அதாவது ஒரு ஃபுட்டு இல்லைன்னா ஒரு 1/4 இன்ச் அளவுக்கு இந்த ஃப்ளீட்டோட அகலம் வந்து இருக்கணும். உள் பக்கம் கொடுத்து நம்ம ஃப்ளீட் வச்சுக்கணும். இப்போ இந்த கார்னர்கிட்ட நான் எப்படி மடிக்கிறேன்னு பாருங்கள். நெக் பீஸ்லேயும் அந்த ப்ளவுஸ் பீஸ்லேயும் அந்த கார்னரை மார்க் பண்ணிக்கிட்டு அரை இன்ச்சு கிளாத்தை நல்லா உள் பக்கம் தள்ளி இதை மாதிரி ஃப்ளீட் வைக்கணும். இப்போ இந்த கார்னரை கொண்டு வந்து நேராக இதை மாதிரி வச்சுட்டு அப்படியே கார்னர்கிட்ட நீடலை நிப்பாட்டிட்டு அப்படியே திருப்பிங்க. திருப்பிட்டு மறுபடியும் அதே மாதிரி இந்த கார்னருக்கு நேராக வந்து நெக் பீஸ்லேயும் ப்ளவுஸ் பீஸ்லேயும் இந்த மாதிரி மார்க் பண்ணிவிட்டு அரை இன்ச்சு ஃப்ளீட் வச்சுட்டு இப்படி திருப்பும்போது நமக்கு இந்த டைமண்ட் ஷேப்புக்கு அந்த நெக் பீஸும் நமக்கு இருக்கணும். ஒரு ஃபுட் அளவில் நம்ம நெக் பீஸையும் ப்ளவுஸ் பீஸையும் ஜாயின் பண்ணிக்கிட்டே வரோம் கரெக்டாக. ஸோ அந்த ஃப்ளீட் வைக்கிறது மட்டும் பார்த்துங்க. இந்த மாதிரி அப்படியே பேக் சைடு இந்த மாதிரி ஃப்ளீட் வரும். எனக்கு கீழ் பக்கம் ஃப்ளீட் வச்சு தைக்கிறது தான் எனக்கு என்னோடய கை வாக்கு வந்து கரெக்டாக வரும். இப்போ ஒவ்வொருத்தருக்கு மேல் பக்கமாக நெக் பீஸ் வந்து கொடுத்து தைப்பாங்க. ஸோ இதெல்லாம் வந்து உங்களோட விருப்பம்தான். உங்களுக்கு எது வாட்டம் வருதோ தைக்கும் போதே எது ஈஸியாக வருதோ அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். அதில் எந்த மிஸ்டேக்கும் கிடையாது. அவங்கவுங்களுக்கு வர கை வாகுக்கு அந்த ஸ்டிச்சிங் மெத்தட் வந்து நமக்கு மாற்றி தைக்கும்போது அதனாலலாம் ஒரு பிரச்சனையும் வராது. அதே மாதிரி சைடு ஜாயின் பண்ணும்போது இந்த ஆம்ஹோல் வந்து ப்ளஸ் சிம்பிள் வரலன்னா ரொம்ப மிஸ்டேக் வரும்னு சில பேர் பயப்படுறீங்க. அதை மாதிரிலாம் எனக்கு எதுவும் இல்லை. ஏன்னா ஒரு சில நேரங்களில் என்கிட்ட வர அளவு ப்ளவுஸே நான் வந்து அந்த மாதிரிலாம் வந்திருக்கு. ஆனால் அளவு கரெக்டாக இருக்குன்னு தான் சொல்லி கொடுத்துட்டு போவாங்க. ஸோ அதனாலலாம் ஒரு 1/4 இன்ச்சுக்குள்ளே உங்களுக்கு முன்ன பின்ன வருதுன்னா அதனாலலாம் உங்களுக்கு ஒரு பிரச்சனையும் வராது. முடிஞ்ச வரைக்கும் சைடு அப் அண்ட் டவுன் வராமல் நான் சொல்கிற டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணிங்கன்னா அந்த பிரச்சனையும் உங்களுக்கு வராது. ஸோ ஸ்டார்டிங்கில் இதெல்லாம் கொஞ்சம் சகஜம்தான். அதனால ஒரு பெரிய ப்ராப்ளம் ஒன்றும் வராது உங்களுக்கு. ஸோ தொடர்ந்து துணிஞ்சு ட்ரை பண்ணிக்கிட்டே இருங்க, தைச்சிக்கிட்டே இருங்க. நாளாக நாளாக உங்களுக்கு அதில் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு தெளிவு கிடைக்கும். blouse stitching வந்து நீங்கள் தைக்க தைக்க எந்த அளவுக்கு தைக்கிறீங்களோ உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு அந்த அனுபவம் வந்து வர வர எதை சரி பண்ணணுங்கிற ஐடியாஸ்லாம் யாருமே சொல்லணும்னு தேவையில்ல. பேசிக் தெரிஞ்சதுனாலே போதும், நீங்கள் உங்களோட ப்ராக்டிஸில் அதை வந்து ஈஸியாக வந்து கொண்டு வந்துடலாம். ஸோ அது வந்து அடுத்தது இதில் வந்து ஹெம்மிங் பண்ணாலும் ஃபினிஷிங் ரொம்ப நீட்டாக இருக்கும். அது வந்து கஸ்டமரோட விருப்பம். நீங்கள் தையல் கேட்டாங்கன்னா தையல் போட்டு கொடுங்க, ஹெம்மிங் கேட்டாங்கன்னா ஹெம்மிங் பண்ணி கொடுங்க. இது வந்து தையல் கேட்டிருக்கறனால நான் வந்து தையல் போடுறேன். ஒரு 1/4 இன்ச்சு ஒரு நூல் அதிகமாகவே இந்த மாதிரி தையல் போட்டுக்கிறேன். ஃபஸ்ட்டு அந்த நெக் பீஸை வந்து மடிச்சுட்டு அந்த கார்னரில் மட்டும் நீடிலை நிப்பாட்டி அழகாக இதை மாதிரி கொஞ்சம் நீடிலை தூக்கிட்டு இப்படி திருப்பும்போது உங்களுக்கு ஷேப் வந்து கரெக்டாக வரும். ஃபஸ்ட்டு இதை மாதிரி ஒரு தையல் போட்டுட்டு இப்போ ப்ளவுஸோட வெளிப்பக்கம் திருப்பி எட்ஜில் வந்து தையல் போட்டுங்க.
ஸோ டபுள் தையல் போட்டு ஃபினிஷிங் பண்ணுவோம்ல, அந்த மெத்தடு தான். ஹெம்மிங் வேணால் ஹெம்மிங் பண்ணி கொடுத்தீங்கனாலும் ஃபினிஷிங் ரொம்ப நீட்டாக இருக்கும். இது வந்து கஸ்டமர் விருப்பம் தான், இது நம்மளோட விருப்பம் கிடையாது. அவங்க என்ன கேட்குறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பண்ணி கொடுங்க. ஸோ இந்த blouse stitching வந்து கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு மறக்காமல் ஒரு லைக் கொடுத்துருங்க. நான் சொன்ன எல்லா டிப்ஸையும் ஃபாலோ பண்ணி நீங்களும் இதே மாதிரி ப்ளவுஸ் தைச்சி பாருங்கள். ரொம்ப நீட்டாக அழகாக வரும். இப்போ வந்து ஹூக் கட்டுறதுக்கு ஐ கட்டுறதுக்கு நேராக வந்து இந்த மாதிரி ப்ளவுஸில் வந்து மார்க் பண்ணிக்கிறேன். ஸோ அவ்வளோதான். நெக்ஸ்ட் ஷேப்லாம் நமக்கு ரொம்ப நீட்டாக வரும். எங்கேயுமே எந்த மிஸ்டேக்கும் வராமல் ப்ளவுஸ் வந்து ரொம்ப ஈஸியாக தைக்கலாம். ஸோ இதே மாதிரி நீங்கள் ப்ளவுஸ் தைச்சி பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்துச்சுன்னு சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.